ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கிராமங்களை அழிக்கும் நோக்குடன் குளத்தை தரிசு நிலம் என்று கூறி சிப்காட் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக குளத்தை தூர்வார வேண்டும். விவசாயிகளை அழிக்கும் நோக்குடன் செயல்படக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி பொருளாளர் திலகபாமா கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் தமிழகத்தில் இரண்டாவது காய்கறி சந்தை என கூறப்படும் ஒட்டன்சத்திரம் தாலுகாவுக்கு உட்பட்ட கொத்தையம் பகுதியில் அமைந்துள்ள அரளிபுத்தூர் குளத்தை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி குளத்தை தூர் வாராமல் சிப்காட் கொண்டு வருகிறோம் என்று கூறி குளத்தை நம்பியுள்ள சுமார் முப்பத்தைந்து மேற்பட்ட கிராம மக்களின் வாழ்வாதாரத்தையும் விவசாயத்தையும் அழித்து வருகிறார். ஏற்கனவே ஒட்டன்சத்திரம் பகுதி உள்ள விவசாயிகள் தங்களது விவசாய நிலங்களில் வேலை செய்ய பணியாளர்கள் இல்லாமல் பல்வேறு பகுதிகளில் இருந்து கூலி வேலைக்கு ஆட்களை அழைத்து வந்து தங்களது விவசாய நிலத்தில் பணி செய்து வருகின்றனர். உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மக்கள் தங்களை நம்பியுள்ளனர் என்பதை மறந்து குளத்தை தரிசு நிலம் என்று கூறி சிப்காட் கொண்டு வருவது ஏன்? தொடர்ந்து விவசாயிகள் சிப்காட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் சூழ்நிலையில் தேர்தலுக்கு முன்பாக சிப்காட் கொண்டு வரமாட்டோம், விவசாயிகளிடம் கருத்து கேட்டு அதன் பின்பே சிப்காட் அமைக்கப்படும் என்று கூறியிருந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் குளத்தை சிப்காட் மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். குளத்தை தூர்வாரி தண்ணீர் தேக்கி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மாவட்ட நிர்வாகமும் உளவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் மக்களை திரட்டி நாங்களே நேரடியாக களத்தில் இறங்கி குளத்தை முழுவதுமாக தூர்வாரி தரிசு நிலம் என்று சொல்வதை மாற்றி விவசாயிகள் பயனடையும் பகுதி என்று சொல்லும் அளவிற்கு கொண்டு வந்து விடுவோம். ஆகவே மாவட்ட நிர்வாகமும் உணவுத்துறை அமைச்சரும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் வரும் இருபத்தி நான்காம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்வோம் என கோரிக்கை வைத்தனர்.
நாள் பயனடைஞ்சிட்டு இருந்த கிராமங்கள் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். உண்மையில இதை பார்த்தா எழுபத்தி நாலு ஏக்கரை தூர்வாரதுக்கு கூட குடிமராமத்து பணிக்கு நானூறு கோடி செலவழிச்சோம், நாலாயிரம் சார்பாக விவசாயிகளின் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை மக எங் மனுவை இதுக்கு நாங்கள் உடன்படலை என்று கொடுக்கின்ற மனுவை ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து கொடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். இந்த இதில் அரசு உடனடியாக கவனம்.